மக்கள் வணக்கம். ஆலயம் நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. கடவுள் என்ற தமிழ் சொல் கிட்டத்தட்ட 2500 ஆண்டுகளுக்கு முற்பட்ட சொல். இன்னும் வழக்கிலிருந்து வருகிறது. எல்லாவற்றையும் கடந்து இருப்பவன், எல்லாவற்றின் உள்ளும் இருப்பவன் எவனோ அவனே கடவுள். அந்த கடவுளை உலகையெல்லாம் வாழ வைக்கிற பேராற்றலை, பெருங்கருணையை நாம் நமக்குள்ளும் காணலாம், ஆலயத்திலும் காணலாம். இனி இன்றைய நிகழ்ச்சியில் என்ன ஆலயம், என்ன திருமுறை, என்ன சிறப்பு என்று பார்க்கலாமா? ஆலயத்தின் வகைகள், கட்டுமான கலைகள், அமைப்பு முறைகள், ஆகம வழிபாட்டு நிலைகள் என ஒவ்வொரு ஆலயமும் ஒவ்வொரு வகையாக தெரிகின்றன. இது ஈஸ்வரன் கோவில், இது பெருமாள் கோவில், இது அம்பாள் கோவில், இது முருகன் கோவில் என வேறுபட்டது போல் நமக்கு தோன்றினாலும் அன்பு கருணையின் அடிப்படையில் எல்லா ஆலயங்களும் ஒன்றே, எல்லா தெய்வங்களும் ஒன்றே. இனி இன்றைய நிகழ்ச்சியில் என்ன ஆலயம், என்ன சிறப்பு, என்ன வரலாறு என்பதை காணலாம் வாருங்கள்.
நல்லார் அறம் சொல்ல பொல்லார் புறம் கூற அல்லார் அவர் தூற்ற அடியார்க்கு அருள் செய்வான் பல்லார் தலைமாலை அணிவான் பணிந்து ஏத்த கல்லார் கடல் நாகை காரோணத்தானே என்று திருஞான சம்பந்தர் பாடி அருளியது போலவே அடியவர்களுக்கு அருள் செய்பவன் சிவபெருமான். அருவம், உருவம், அருவுருவம் என மூன்று நிலைகளில் அருவுருவமாக தோன்றுவதே சிவலிங்கம். இந்த வடிவிலிருந்தே ஏனைய வழிபாட்டுக்குரிய மூர்த்தங்கள் வந்தன என்று சாஸ்திரங்கள் கூறும். தேவர், முனிவர், சித்தர், மனிதர் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட கோயில்கள் நிறையவே உள்ளன. அவற்றில் ஒன்றே அருள்மிகு கோமதி அம்பாள் உடனுறை பஞ்சமுக அக்னீஸ்வரர் திருக்கோயில். நெல்லை டவுனிலிருந்து மேலப்பாளையம் செல்லும் வழியில் மேலநத்தம் என்னும் ஊரில் நதிக்கு கீழ்க்கரையில் மேற்கு நோக்கி இந்த திருக்கோயில் அமைந்திருக்கிறது. வரலாற்றுப்படி ஏறக்குறைய 1000 ஆண்டுகளுக்கு முன் இந்த திருக்கோயில் தோன்றியதாக தெரிகிறது. கோயிலின் தலபுராணத்தை பார்க்கும்போது இது தக்கன் காலத்து கோவில் என்ற செய்தி கிடைக்கிறது. ஒரு சமயம் சிவபெருமானை அவமதிக்கும் வகையில் அவனை அழைக்காமல் தக்கன் நடத்தும் யாகத்தில் 30 முக்கோடி தேவர்களும் கலந்து கொள்கின்றனர். மேலும் யாகத்தின் அவிர்வாகத்தை சிவபெருமானுக்கு தராமல் ஏனையோருக்கு வழங்கியதால் சிவபெருமானின் சாபத்திற்கு ஆளாகினார் அக்கினி.
தன் வாகனமான ஆட்டையும் இழந்து தன் சக்தியையும் இழந்த அக்கினி சாப விமோசனம் வேண்டி பல தலங்களுக்குச் சென்று இங்கே தாமிரபரணியில் மூழ்கி எழுந்ததும் சாப விமோசனம் பெற்றார். நதிக்கரையில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட்டு தன் வாகனத்தையும் பெற்றார். இப்பகுதி சாத்தனூர் என்றும் அக்னீஸ்வரபுரம் என்றும் அழைக்கப்பட்டது. மேடான பகுதி இது என்பதால் குன்று, பரம்பு, நத்தம் என்று அழைக்கப்பட்டு பின்னாளில் மேல நத்தம் என்றானது. சுவாமி சன்னதி தனியாகவும் அம்மன் சன்னதி தனியாகவும் உள்ள இத்தலத்து நந்தி சிவனின் வாகனமாகிய காளை வடிவிலும் முகம் அக்கினி தேவனின் வாகனமான ஆட்டின் முகம் போலவும் காட்சியளிக்கிறது. எனவே இது மேஷ நந்தி என்று அழைக்கப்படுகிறது. சுவாமி பஞ்சமுக அக்னீஸ்வரர் மேற்கு பார்த்த நிலையில் அருள் புரிகிறார். சுவாமியான லிங்கத்தின் பின்புறம் அக்னீஸ்வரர் சடையுடன் காணப்படுகிறார். இவர் அக்னி ரூபத்தில் அகோர வடிவில் இருந்ததால் எதிரே உள்ள ஊர்கள் கருகியதால் கோரக்க முனிவரால் ஆற்றின் மறுகரையில் அழியாபதி ஈசுவரர் கோவில் சமைத்ததால் இவர் சாந்தமாக உள்ளார் என்று கூறப்படுகிறது. மேற்கு பார்த்த நிலையில் சுவாமி அருள் புரிவது போலவே இத்தலத்து அம்பாளாகிய கோமதி அம்பாள் ருத்ராட்சை திருமேனியாக மேற்கு பார்த்த நிலையில் அருள் காட்சி அளிக்கிறார். இத்தலத்தில் ஒரே இடத்தில் வலம்புரி, இடம்புரி, நடுப்புரி என மூன்று விநாயகர்களும் எழுந்தருளி உள்ளனர். நீண்ட ஆயுள், வளமான வாழ்க்கை, மன தைரியம் போன்றவை எளிதில் வசப்படவும் சனி செவ்வாய் கிரகங்களால் ஏற்பட்ட தோஷம் நீங்கவும் இத்தலத்தில் கோமதி அம்பாள் உடனுரை பஞ்சமுக அக்னீஸ்வரர் இறைவனை வழிபட்டு 11 முறை வலம் வந்தால் போதுமென்று இங்குள்ள அன்பர்கள் கூறுகிறார்கள்.
தெரிந்தது போல்தான் இருக்கும், ஆனால் பல விஷயங்கள் நமக்கு தெரியாத விஷயங்களே. பெரும்பாலான திருமுறை சொற்கள் நமக்கு தெரிந்த சொற்களே, ஆனால் அதற்கான பொருள்தான் நமக்கு புலப்படாமல் இருக்கிறது. பொருள் புரிந்தால் மட்டுமே பயன் கிடைக்கும். அந்த வகையில் இன்றைய நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது திருமுறை விளக்கம்.
உலகத்தில் எல்லாரும் எல்லா விதமான நிகழ்ச்சிகளையும் பங்கு கொண்டு எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்று விரும்புகிறோம் அல்லவா? நம்ம எளிமையாக புரியும்படியாக சொல்கிறதுன்னா, எனக்கு எல்லாம் வேணும், எல்லாத்தையும் நான் அனுபவிச்சாகணும், அந்த ஒரு வேகம் இருக்கின்றது. ஆனால் நம்மால் நமது மனசோ அல்லது எவ்வளவு வேகமாக இயங்குகின்றதோ அந்த அளவு நம் உடம்பு இடம் கொடுக்க மாட்டேன் என்கிறது. இதற்கு என்ன காரணம்? முன்னோர்கள் காலத்திலெல்லாம் வாழை இலை சொல்லுவோம்.
வாழை இலையில சாப்பிடுன்னு, அதாவது வாழை இலையில் சாப்பிடு உண் என்பது மட்டும் பொருள் அல்ல, வாழ இலையில் சாப்பிடு, ஆரோக்கியமாக வாழ நன்றாக வாழ வேண்டுமென்றால் இலையில் சாப்பிடு என்பது முன்னோர்கள் காலத்திய பொருள். ஆனால் இப்போ அந்த இலையில் சாப்பிடுவதற்கு பதிலாக என்னது இந்த பிளாஸ்டிக் தட்டு சாப்பிட்டுட்டு அழகாக எடுத்து அது என்னைக்கு பண்ண தட்டோ நம்ம அதில் சூடாக வேற கேட்போம். அந்த பிளாஸ்டிக் தட்டில் போட்ட உடனே அது மெல்ல உருகி அப்படி இப்படி நாம் ரெண்டு தடவை கையை வச்சு அதில் குழம்பு அல்லது அந்த தயிர் மோரெல்லாம் சொல்கிறோமே அப்படி எடுத்து பிளாஸ்டிக்கும் உள்ளே போகிறது. வாழை இலை அதை எப்படி நாம் வச்சுக்கணும்? ஏன் வாழை இலையில் இன்னும் ஸ்டார்ச்சு அது இதுன்னு விஞ்ஞான ரீதியாக சத்துக்கள் சொல்கிறார்களே, அவ்வளவு சத்துக்களும் வாழை இலையில் தினந்தோறும் அவர்கள் சாப்பிட்டதன் மூலமாகத்தான் ஆரோக்கியமாக இருந்தார்கள். அந்த இலையில் அதை உணவிட்டு நாம் உண்ணும் பொழுதே இந்த அவ்வளவு சத்துக்களும் உடம்பில் ஏறுகின்றன. அதிலும் ஒரு மரபு வைத்தார்கள். ரொம்ப முத்தி போன வாழை இலையாக இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதாவது முழுவதுமாக விரிந்திருக்கிறது, அதை எடுத்து உணவு சாப்பிடலாம். நம்ம சில இடங்கள்ல அந்த மாதிரி முத்தி போன வாழை இலையில உணவு போடும் பொழுது கையை வச்சோன்னு கிழிஞ்சு போயிடும். இல்லை அது ரொம்ப இளசா, அதுக்கு தான் அழுத்தி நீ சொல்லியிருக்கோம், இளசா வச்சுக்கோங்க, கொண்டு வந்தால் நாம் அதை அப்படி சரி பண்ணுறதுக்குள்ளேயே கிழிஞ்சு போயிடும். அப்போ எப்போ எடுக்கணும்? மிகவும் இலசாகவும் இருக்கக்கூடாது, முற்றியதாகவும் இருக்கக்கூடாது. அந்த வாழை இலையை அதை கொண்டு வரணும். நுனி வாழை இலை கொண்டு வரோம். அந்த நுனி வாழை இலையை எப்படி போடணும் அப்படின்னா, நுனி இடதுகை பக்கமாக, நாம் எல்லாரும் சொல்லக்கூடிய மரபு தான் அது, நுனி இடதுகை பக்கமானு சொல்லிடுவோம். ஆனால் திருமுறைகள் பேசும் பேச்சில் கூட அமங்கலம் வரக்கூடாது என்கின்றன. இடது என்பது அமங்கலம், வலது என்பதுதான் மங்களம். அதனால்தான் என்னவோ அவன் பாட்டில் வலம் வந்துக்கிட்டு இருக்கான் பார், எளிமையாக பேசும்பொழுதே சொல்கின்றோம் அல்லவா. அப்ப நுனி இந்த பக்கம் இருக்கணும், அப்போ வலதுன்னு தான் சொல்லணும். என்ன செய்வது? திருமுறைகள் இதையும் சொல்கின்றன. அந்த அப்பூதி அடிகள் அவர் வீட்டில் திருநாவுக்கரசு சுவாமிகளுக்கு உணவு பரிமாறப் போகின்றார்கள். அப்ப கதலி நீண்ட குருத்தினை விரித்து விரித்து நீரால் மகிழ்ந்து உடன் விளக்கி ஈர் வாய் வலம் பெற வைத்து மரபின் வைத்து, அந்த இடத்துல ஈர்வாய் வலது வலம் பெற வைத்து மரபின் வைத்து, நிதானமாக வார்த்தைகளை நிறுத்தி சொல்லிக் கொண்டு போயிருக்கிறேன். விளக்கத்தை பார்க்க வேண்டும். கதலி நீண்ட குருத்தினை, நீண்ட கதலி குருத்தினைனா பொருள் மாறி போய்விடும். தமிழில் ஒரு வார்த்தையை இடம் மாற்றினால் கூட விபரீதமான பொருள் வந்துவிடும். நீண்ட கதலி குருத்துன்னா மிகவும் நீளமாக இருக்கின்றது அந்த வாழை இலை அப்படின்னு பொருள் வந்துவிடும். அது அல்ல, கதலி அது வாழை இலை. ஆனால் இப்படி இருக்கு, நீண்ட குருத்து, இந்த பக்கம் கொஞ்சம் அகண்டு இருக்கு, ஓரளவு திறந்தும் இருக்கின்றது. ஆனால் அந்த நுனி பக்கம் இருக்கின்றதே அது குருத்து, அது நீளமாக இருக்கு, கொஞ்சம் சுருங்கி இருக்கு. கதலி நீண்ட குருத்தினை விரித்து, விரித்துன்னா என்ன? விரித்து என்பதற்கு பொருள் வேற, இப்படி திறந்து என்பதற்கு பொருள் வேற. விரித்துன்னா மெல்லமா மெல்லமா அப்படி நீவி விடுற மாதிரி. கதலி நீண்ட குருத்தினை விரித்து மெல்லமா இப்ப இலையை விரிச்சு வச்சாச்சு. நீரால் மகிழ்ந்து உடன் விளக்கி. என்ன இந்த ஒரு வார்த்தைக்கோசரமாவது நாம் அனைவரும் திருமுறைகளை படிக்க வேண்டாமா? இன்றைய விஞ்ஞானம் சொல்கின்றது, உணவை உண்ணும் பொழுது இந்த உணவு நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும், இந்த உணவு எனக்கு நல்லதைத்தான் பண்ணும் அப்படிங்கிற எண்ணத்துடன் தான் உண்ண வேண்டும். அப்படி இருந்தால்தான் ஆரோக்கியம் செழிக்கும் வளரும் என்று இன்றைய விஞ்ஞானம் சொல்கின்றது. அப்புறமா ஈர் வாய் வலம் பெற வைத்து, நுனி இடதுகை பக்கமாக வர வேண்டும் என்று சொல்லவில்லை. நாம் அதை வெட்டிய பகுதி, நறுக்கிய பகுதி இருக்கிறதல்லவா, அது ஈர்வாய், அது வலம் பெற வைத்து. இது இன்னொரு தகவலும் உண்டு. ஏன் அந்த நுனி இந்த பக்கமாக இருக்கும்படியா போட்டாங்க? ஏன்னா அது சுருங்கி இருக்கக்கூடிய பகுதி. ஏற்கனவே கதலை நீண்ட குருத்தினை விரித்துன்னு சொல்லிட்டோம் நாம. இது அகன்று இருக்கக்கூடியது, ஓரளவு கொஞ்சம் கனமாக இருக்கும். உணவு உண்ணும் பொழுது அடிக்கடி நமது கை அந்த இடத்தில்தான் பழக்கப்படும், எடுத்து சாப்பிடுவோம். அதே அந்த இடத்துல நாம் அதிகமாக கையை வைக்க மாட்டோம். சுருங்கி இருக்கக்கூடிய பகுதி என்னதான் இருந்தாலும் ஒன்று ரெண்டு இருந்தால் என்ன செய்யறது, இன்னெல்லாம இன்னைக்கு கிருமின்றாங்களே. அதனால்தான் அந்த நுனி இருக்கக்கூடிய அந்த பக்கத்தில் நாம் அடிக்கடி உபயோகிக்கக்கூடிய பொருட்களை அங்கு வைக்க மாட்டார்கள். வடை, உப்பு, அப்பளம் அடிக்கடி அங்கே கையை வைக்க மாட்டோம் இல்லையா? இன்றைய விஞ்ஞான ரீதியாகவே பிளாஸ்டிக் பொருட்களில் உண்பதோ அவற்றை உபயோகிப்பதோ மாசு கட்டுப்பாடு மட்டுமல்ல, அவ்வளவு பேர்களுக்கும் தீங்கை விளைவிக்கும் என்று சொல்லிக் கொண்டு வருகின்றார்கள். இதை முன்னோர்கள் காலத்தில் அவர்கள் அனுபவத்தில் கொண்டு வந்தார்கள். இப்படிப்பட்ட நல்லவைகளை அனுபவத்தில் நாமும் கொண்டு வந்தால் அந்த ஆரோக்கியம் நமக்கும் கிடைக்கும், நமது குடும்பமும் நன்றாக இருக்கும்.
கணக்குகள் சரியாகவே கொடுக்கப்பட்டுள்ளன. ஆனால் விடை தெரியாமல் விழிப்பதற்கு காரணம் வாய்ப்பாடு தெரியாத சிக்கல்தான். கணக்குகள் ஆலயங்கள் என்றால் வாய்ப்பாடு அறிவியலே. அதை விளக்கும் வகையில் ஆலயம் நிகழ்ச்சியின் அடுத்த பகுதியாக வருகிறது ஆலய அறிவியல்.
இன்றைய நிகழ்ச்சியில் நடராஜருடைய திருக்கோலம் எதை விளக்குகின்றது என்பதை பார்க்க போகின்றோம். ஒரு நடனம் ஆடக்கூடிய சுவாமின்னு சொல்கிறோம். கையில் என்னெல்லாமோ வச்சிருக்கார். ஒரு கையில் உடுக்க, இன்னொரு பக்கம் பார்த்தா மான், ஒரு கையில் பார்த்தா மழு, இன்னொன்றை பார்த்தா ஒரு கை இப்படி இருக்குது, ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி இருக்குது. உடப்புல இடுப்பில் பார்த்தா புலியாடை அணிந்திருக்கிறார். இது ஒரு எதை விளக்குவதற்காக வந்தது? அடிப்படை உண்மை என்ன? சைவத்தில் கோவில் என்று பொதுவாக சொன்னால் அது சிதம்பரத்தை தான் குறிக்கும். இந்தண்ட சைவம், அதே போல அடுத்த பக்கம் வைணவம். அதே போல வைணவத்தில் கோவில் என்றால் அது ஸ்ரீரங்கத்தையே, திருவரங்கத்தை மட்டும்தான் குறிக்கும். இந்த நடராஜருடைய வடிவம் என்ன என்பது இப்பொழுது சுவாமி கையில் ஒரு கையில் உடுக்க இருக்கும். அந்த உடுக்கையிலிருந்து வரக்கூடிய அந்த ஓசை இருக்கின்றதல்லவா, அதன் மூலம்தான் உலகம் இயங்குகின்றது. ஓசை ஒலியலாம் ஆனாய் நீயே என்பது திருமுறை பாடல்கள். தொலைபேசி வருகின்றது, பேசுகின்றோம். அங்கே அதிர்வலைகளோ அங்கே ஓசையோ அந்த ஆகாயமோ அந்த காற்றோ இல்லை என்றால் தொடர்பு கிடைக்காது. தொடர்பு கிடைத்தால் கூட அவர்கள் பேசக்கூடிய ஓசை என்பது நம் செவிகளில் விழாவிட்டால், இதே போலத்தான் உலகம் முழுவதுமே பலவிதமான ஓசைகளை வைத்துத்தான் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. நடந்த ஒரு நிகழ்ச்சி, வடநாட்டிலிருந்து ஒரு வித்வான், சங்கீத மேத தபலா வாசிக்கிறவர் நம்ம நாட்டுக்கு வந்திருந்தார். அதே நேரத்தில் நம் தமிழ்நாட்டில் மிகவும் பிரபலமான ஒரு மிருதங்க வித்வான், மிருதங்கம் வாசிக்கிறவர். இவங்க ரெண்டு பேரும் மட்டும் அந்த கொஞ்ச நேரம் அங்கே மேடையில் இருக்காங்க. திடீர்னு வடக்கத்தி வித்வான் ஏதோ கேட்டார், இங்கிலீஷு, ஆங்கில மொழி இவருக்கு புரியவில்லை, தெரியவில்லை. இப்போ இவருக்கு பதில் சொல்கின்றார் தமிழில் என்றார் நம்ம மிருதங்க வித்வான். அவருக்கு தமிழ் தெரியாது. எப்படி? அப்போ தான் நம்மால் பதில் சொன்னார் அழகா. ஏன்யா கஷ்டம், மற்றவங்க வேணா கஷ்டப்படலாம் மொழி தெரியலன்னு, நமக்கு என்ன, நீயும் தபேலா வித்வான், நானும் மிருதங்க வித்வான், இந்த சப்தத்தின் மூலமாக நாம் பேசிக்கொள்ளலாம் என்று சமிக்கை செய்தவர் இந்த மிருதங்கத்தில் ஏதோ வாசிச்சார். அந்த மனுஷன் ஆச்சரியப்பட்டு போயிட்டார், வடக்கத்தி வித்வான். உடனே அவரும் அதுக்கு பதில் வாசிச்சார், இவர் திருப்பி பதில். கடைசியில் பார்த்தால் இவர்கள் இருவருமே அந்த தாளத்தின் மூலமாக, ஓசையின் மூலமாகவே பேச்சை முடித்து கொண்டார்களாம். நடந்த கதை இது, பத்திரிகைகளிலும் வந்திருந்தது. இதைத்தான் ஓசை ஒலியலாம் ஆனாய் நீயே என்று திருமுறைகள் சொல்கின்றன.
இரண்டாவது உடுக்கைக்கு பார்த்தாச்சு. அடுத்தது மான் சிவபெருமான் கையில், அங்கே நடராஜர் கையில் இருக்கும். நடராஜர் கையில் மான் இருக்கும். அந்த மான் என்பது வேறு எதுவும் அல்ல, நமது மனம். நமது மனம், நம்ம மனது ஒரு வினாடி இங்கே நிற்காம அங்கே நிற்காம அங்கே நிற்காம இங்கே நிற்காம அப்படியே அலைபாய்ந்து கொண்டிருக்கின்றதல்லவா? அலைபாயும் மனதை அவன் அடக்கக்கூடியவன். அவன் அருளாலேயே அவன் தாழ் வணங்கி என்று சொல்கின்றோமே, அதுபோல அந்த மான் என்பது நடராஜர் கையில் இருப்பது அலைபாயும் நமது மனதை குறிக்கக்கூடியது. அடுத்தாவதாக அந்த இறைவன் நடராஜருடைய கையில் மழு, அதாவது நெருப்பு என்பது இருக்கும். நெருப்பு, அந்த நெருப்பு வேறு எதுவும் அல்ல, தூய்மையான இயற்கையிலேயே ஒளி பொருந்திய நமது ஆன்மா. எல்லாருடைய ஆன்மாவும் உள்ள இருக்கிறது. அது இயற்கையிலேயே ஒளி பொருந்தியது. இன்னும் எளிமையாக சொல்லவென்றால் மிகவும் தூய்மையானது. அதைத்தான் அங்கே அந்த எரியக்கூடிய அந்த மழு ஜோதி நெருப்பு தீ தெரிவிக்கின்றது. ஒரு கை சமாதானத்தை அறிவுறுத்தி கொண்டிருக்கும். அப்பா ஆனந்தமாக இரு, சமாதானமாக இரு, சந்தோஷமாக இரு என்று. இடுப்பில் ஆண்டவன் அங்கே நடராஜ பெருமான் புலித்தோலாடையை ஆடையாக கட்டி கொண்டிருப்பான். புலித்தோலாடை இன்று கட்டி கொண்டால் யாராவது விட்டு வைப்பார்களா? யாராக இருந்தாலும் சரி. அப்போ புலித்தோலை இறைவன் அணிந்திருக்கின்றானே நடனமாடக்கூடிய நடராஜன், அது எதை குறிக்கிறது? ஏன் என்றால் புலி என்பது நம் நூல்களின் படி ஆணவம், அகங்காரம் என்பதை குறிக்கும். யான் எனது என்னும் செருக்கு அறுப்பான் வானோர்க்கு உயர்ந்த கோலம் புகும் என்று வள்ளுவர் சொன்னார் அல்லவா? அதுபோல அந்த ஆணவம் அகங்காரம் அதை நீக்கிவிட வேண்டும் என்பதற்காகத்தான் புலித்தோலாடையை அணிந்திருக்கிறான். இதன்படி இறைவனிடம் அமைந்திருக்கக்கூடிய அந்த அலங்கார வடிவங்கள் ஏன் இதற்கு என்பதை தெரிந்து கொண்டு அதன்படி நாம் நடந்து கொண்டு நன்மையை அடைவோம், அடுத்தவர்களுக்கும் நன்மையை செய்வோம்.
என்ன நேயர்களே, இன்றைய ஆலயம் நிகழ்ச்சியில் இடம்பெற்ற ஆலயமும் திருமுறை விளக்கமும் ஆலய அறிவியலும் அறிவுக்கு விருந்தாக அமைந்திருக்கும் என்று நம்புகிறோம். இனி வேறொரு ஆலயம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரண்யா. நன்றி, வணக்கம்.